ஏ அகஸ்டின் பிரபு எழுதி இயக்கி இருக்கும் துறைப்படம் சாதூர் இந்த படத்தை ராம் மணிகண்டன் தயாரித்திருக்காரு இதுல அமர் ரமேஷ் அஜித் விக்னேஷ் தாமோதரன் ஜீவா ரவி பாய்ஸ் ராஜன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க படத்திற்கு ஆதர்ஷ் தந்திரசேகரன் இசை அமைத்திருக்காரு சாதூர் படத்தினுடைய ட்ரெய்லர் லாஞ்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு அமர் வந்து தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தார் சார் நீங்கள் ட்ரெய்லர் ஆஃபீஸில் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா விழாவில் கலந்துங்க அப்படின்னாரு இல்லை எனக்கு அஞ்சு மணிக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது ஆறு மணிக்கு ஒன்று இருக்குது ரொம்ப ஆக்ட் ஹெக்டிக்காக இருக்குது நான் வரது கஷ்டம் அப்படின்னு சொல்லிதே இருந்தேன் அப்புறம் அவருடைய அந்த பர்சிஸ்டன்ஸில் நான் சொன்னேன் சரி ஒன்று ட்ரெய்லர் நீங்கள் லிங்க் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்துட்டு ஒருவேளை முடிஞ்சால் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னேன் இருந்தேன் பிலீமி ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள்லாம் பார்த்தீங்கல்ல நான் வந்து லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் அசந்துட்டேன் என்னடா இது ஒரு ஏதோ ஒரு சின்ன படம் ஏதோ ஒரு இது பண்ணுறாங்கன்னு நினச்சா இவ்வளோ மேஜிக்கலாக நிறைய விஷயங்கள் ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் கான்டெம்பரரி விஷயங்கள் இப்படி பல விஷயங்களை ஒருங்கிணைச்சி ஒரு அருமையான ஒரு ட்ரெய்லரை ஒரு பட்ஜெட் கன்ஸ்டன்ஸ் இருக்கிற படம் ஏன்னா புது ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணும்போது புது இயக்குனர் புது ஆர்டிஸ்ட் வரும்போது மணிகண்டன் சார் உண்மையிலே உங்களை வாழ்த்தணும் இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு ஒரு படம் எடுக்கிறது ஒரு புது டீமை வச்சு இவ்வளோ பெரிய பட்ஜெட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த படங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்பிஷியஸான ஒரு படமாக பல பேராலும் பாராட்டப்பட்டு விகிடனால் அவார்டு கொடுக்கப்பட்ட படம்னா அது யாத்திசை அந்த மாதிரி ஒரு யாத்திசை மாதிரி இந்த படமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு சிறந்த படக்குழு புது படக்குழுவா சதுர்படக்குழுன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது அளவு வந்து அருமையான விஷுவல்ஸ் அருமையான ஒரு மேக்கிங் அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் பன்னெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் இருபது நிமிஷம் பண்ண முடியுமா அகஸ்டின் பிரபு பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் தெரியல அதுல கதில ஸ்கோப் இருக்கான்னு தெரியல பட் ஆனா இன்னும் கொஞ்சம் அந்த போர்ஷனே ஒரு அதாவது ஆஃப் மாறலாம் அது மூலமா அவங்க படத்துக்கு வேல்யூ இன்னும் அதிகமா கூடலாம் எல்லாமே எங்க ஆக்டர்ஸ் பாத்தீங்கன்னா அமர் ரமேஷ் அஜித் விக்னேஷ் தாமோதரன் எல்லாருமே பார்க்கும் போதே சந்தோஷமா இருக்கு ஜீவா சார்னுடைய அந்த ரோல் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு நான் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி அந்த மாதிரி வரணும்னு நினைச்சேன் ஜீவா ரவிசார் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நிறைய படம் பண்ணலாம்னு நினைச்சேன் ஆனா அதுக்கு ஸ்கோப்பே கிடைக்கல ஏன்னா நம்ம பாட்டு படங்களில் பிஸியாக இருந்துட்டோம் நிறைய பிரச்சனைகள் ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழி ஆகிடும் அந்த படம் டிஸ்ட்ரிபியூஷன் மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் இதிலேயே பிஸியாக இருக்கும்போது ஆக்டிங் அப்படின்றது ஒரு பெரிய டெடிகேஷன் போய் உட்காந்தா ஃபுல் டே அங்கே உட்கார வச்சிருவாங்க ஒரு நாள் ஃபுல்லாக ரெண்டு ஷார்ட் தான் எடுப்பாங்க நம்ம அவ்வளோ பிஸியான ஷெடியூலில் போய் ஆக்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சி நான் ஒதுங்கிட்டேன் அதுலேருந்து அதனால் நிறைய படம் என்னை கூப்பிட்டு நான் நடிக்கவே போக முடியல ஆனால் எனக்கு ஜீவராஜ் சார் அப்படி ஒரு கார்ப்பரேட் சைடில் ரொம்ப அழகாக எல்லா படத்துலையுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார் அவர் பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்தது சரி நம்ம நடிக்கணும்னு நினைச்சோம் முடியும் அவர் நல்லா பண்றார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் அண்ட் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் அகஸ்டின் பிரபு உங்களுடைய இந்த புது முயற்சி ரொம்ப புதுமையாக இருக்கு கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஆனா என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்களுக்கு என்னென்னா திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஒரு ப்ரெஸில் வந்துட்டு ஒரு ட்ரைலர் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அந்த அளவு நம்மளால் எதிர்பார்ப்பை உருவாக்க முடியாது இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு இந்த படத்தை ஊடக நண்பர்கள் நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லதுக்கு டைம் இருக்குது அதை நீங்கள் ஒரு ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி டேஸ் முப்பதுலேருந்து அறுபது நாட்கள் நிறைய மெனக்கிடணும் இந்த படத்தினுடைய கான்செப்டை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும் மக்கள் இந்த மாதிரி ஒரு படத்தை திரையரங்கில் வந்து பார்க்கறதுக்கு ஆகணும் நீங்கள் எதுவுமே ரெடியாகாமல் படத்தை வெளியிட்டிங்கன்னா அதான் நடந்துகிட்ருக்கு நிறைய சிறு பட்ஜெட் படங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் திரையரங்குக்கு வராமல் அவங்க வந்து பெரிய படம் நான் திரையரங்கில் பார்க்குறேன் அதாவது ஒரு லைன் பெரிய படம்னா பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குற சிறிய படம்னா சிறிய ஸ்க்ரீனில் பார்க்குற அதாவது லேப்டாப்பில் மொபைலில் பார்க்குற ஒரு மனநிலை ஆறு டிவியில் பார்த்துக்குற ஒரு மனநிலை ஆடியன்ஸ் மத்தியில் நிறைய வந்துருச்சு அது வந்து எந்தளவு அளவு பாதிக்குதுன்னா ஒரு காலகட்டத்தில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு நாங்கள் வந்து நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் ப்ரொடக்ஷன்ல நான் வந்து சிறு பட்ஜெட் படங்களே ஐந்து கோடியிலேருந்து இருபது கோடி ஷேர் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன் இப்போ எந்த அளவு மோசமான ஒரு நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு பட்ஜெட் படங்களுக்கு பத்து இருந்து ஐம்பது லட்சம் கிடைச்சா பெரிய வெட்டின்ற மாதிரி ஆயிடுச்சு சில படங்கள் தான் ஒரு கோடி ரூபாய் ஷேர் அப்படின்னு அவ்வளோ தொளவு வந்து டோட்டலா டிக்ளைன் ஆயிருக்கு ஏன்னா திரையருக்கு ஆடியன்ஸ் வந்து சிறு பட்ஜெட் படங்களுக்கு வரமாட்டேன்றாங்க அவங்கள வரவழைக்கணும் அப்படின்னா இந்த கிராண்ட் விஷுவலோட நீங்க கிராண்டான மார்க்கெட்டிங் பிளான் பண்ணி ஆகணும் மக்கள் மத்தியில இது ஏன் இந்த படத்தை திரையரங்களை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஆர்வத்தையும் உருவாக்குனாதான் திரையரனுக்கு மக்கள் வருவாங்க அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குற மாதிரிங்கணன் ஏன் சைட்லேருந்து ரவி சார் சொன்ன மாதிரி நிறைய படங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டாக ஓடிடியில் அந்த படங்களை கொண்டு வந்துகிட்ருக்கேன் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நொடி அப்படின்ற படம் மிக பிரமாதமாக பெரிய லெவலில் ரீச் ஆச்சு இன் ஃபேக்ட் வந்து ஓடிடியில் ட்ரெண்டிங்லே ஒரு மூணு வாரம் இருந்து பெரிய லெவலில் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்தது இப்போ ஹிட்லர்ஸ் படம் போயிட்டு இருக்கு அதுக்கு முன்னாடி ஹாட்ஸ்பாட் படம் எறும்பு மதிமாறன் அப்படின்னு வரிசையாக படங்களை பண்ணிட்டே இருக்கும் நாளைக்கும் ஒரு படம் ப்ரிமியர் ஆகுது என்னால் முடிஞ்ச வரையும் நிறைய திரைப்படங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படங்களை ஓடிடியில் கொண்டு வரணும் ட்ரை பண்ணுறேன் ஆனால் அதுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்குது ஏன்னா என்ன மாதிரி இன்னும் ஆறு பேர் இருக்காங்க அவங்களும் படங்களை ட்ரை பண்ணுறாங்க அவங்களும் கொண்டு வர நினைக்கிறாங்க அதனால் அவ்வளோ ஈஸியாக ஓடிடியில் கொண்டு வந்துட முடியாது அந்த ரெவன்யூ கொண்டு வரதும் பெரிய சேலஞ்ச் ஏன்னா வார வாரம் படங்கள் இன்றைக்கி வந்து ரெவென்யூ ஷேர்லேயே ரெண்டு படம் வர ஆரம்பிக்குது ஆடியன்ஸை வந்து எப்படி திரையரங்களை கொண்டு வந்து பார்க்கறது கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி இன்றைக்கி ஓடிடியில் பார்க்க கஷ்டமாக இருக்குது அவ்வளோ படங்கள் எல்லோருமே ரெவன்யூ ஷேர்லேயே கொடுக்க வந்துட்டாங்க ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம திரைப்படங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று திரையரங்கு வரவழைக்கணும் எப்படியாவது திரையரங்கில் பெரிய ரெவன்யூ எடுக்கணும் அதுக்காக எல்லோருமே உழைக்கணும் ஊடக நண்பர்களுக்கு உங்க கூட இருப்பாங்க ஒரு நல்ல படைப்பாக இருக்குது இந்த படைப்பை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறதுக்கு இங்கே இருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் சப்போர்ட்டாக இருப்பீங்க நான் நம்பிக்கையோடு எதிர்பார்த்துருக்கேன் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் மிஸ் மணிகண்டன் என்ன வேணுன்னாலும் டிஜிட்டல்லியோ மார்க்கெட்டிங்லயோ நான் அவைலபிளாக இருக்கேன் அண்ட் ஐ வில் பி ஏபிள் டு சப்போர்ட் யூ ஒன்னே ஒன்று படம் காமிங்க சீக்கிரமாக நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் ஏன்னா டைட்டில் இருந்து என்னளவு அட்ராக்ஷனாக என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியும்னு பாருங்கள் ஏன்னா நண்பர்கள் இவங்க இருக்கிறவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஆனால் ஆடியன்ஸ் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க அவங்க இன்னும் அட்ராக்ட் பண்ணி அவங்கள கொண்டு வரதுக்கு என்ன மாதிரி முயற்சிகள் நம்ம ஒருங்கிணைஞ்சு எடுக்கலான்னு பார்க்கலாம் இந்த நேரத்தில் அமருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் விடாப்பிடியாக இருந்து நீங்கள் வரணுன்னு ஆசைப்பட்டு என்னை வரவழைச்சதுக்கு நன்றி ஏன்னா எனக்கு ட்ரெய்லரை பார்த்தோன்னே வேந்து போய் தான் நான் வந்தேன் ஆக்சுவலி நான் வந்து ஆஃபீஸில் சொன்னேன் இல்லைங்க அந்த புது டீம்னுடைய முயற்சியை நான் அப்ரிஷியேட் பண்ணணும் போய் அவங்களோட இருக்கணும் ஏன்னா இந்த மாதிரி புது படக்குழுக்கெல்லாம் ஜெயிச்சா தான் சினிமா இருக்கும் ஏன்னால் எல்லா ஒர்க்கும் நீங்கள் வந்து மொபைலே பார்த்துக்கிறேன் சாரி நீங்கள் முன்னாடி நான் மொபைலில் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன் ஏன்னா அஞ்சு மணிக்கு போஸ்ட் ரெடி ஆகிட்டு அதுக்கு அதுக்கான அப்ரூவல் கொடுக்கணும் ஸோ அதனால தான் கொஞ்சம் பிஸியாக உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன் ஸோ ஏன் வந்தேன்னா உங்களுடைய அந்த முயற்சி மக்கள் மத்தியில் போய் சேரணும் அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு பர்சன்டேஜ் உதவியாவது இருக்கணும் தான் நான் வந்தேன் ஸோ மிக்க நன்றி என்னை அழைத்ததுக்கு அண்ட் இந்த படத்துக்கு ஊடக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும் அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் கண்டிப்பாக நான் செய்வேன் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன் Thank you so much.